கோவில் எங்கே எழுப்பினான்னா எபூசியராகிய ஓர்னானின் களத்தில். அந்த ஓர்னானின் களத்தை வந்து இவன் வாங்கியிருக்கிறான் தாவீது கோவில் கட்டுவதற்காகவே. இது எங்கே இருக்குன்னா, jerusalem என்பது ஒரு பெரிய மலை.
பெரிய மலை.
அந்த பெரிய மலையில் அதனுடைய உச்சிப்பகுதி வந்து மோரியா என்று அழைக்கப்படுகிறது. அதனுடைய தென்பகுதி சியோன் என்று அழைக்கப்படுகிறது. உச்சி பகுதியிலிருந்து சியோன் மலைப்பகுதி 500 மீட்டர் வந்து கீழே இறங்கி இருக்கும். அப்படின்னா ரெண்டுக்கு இடைப்பட்ட ஒரு தூரம் வந்து 500 மீட்டர். அப்போ 2000 மீட்டர் உயரமான மலையில் 1500வது மீட்டரில் தான் சியோன் மலை இருக்கிறது. அது தெற்கு புறமாக இருக்கிறது, தெற்கு இறக்கம் என்று கூட சொல்லலாம்.
சியோன் மலை.
அப்படின்னா வடக்கு பகுதி தான் மோரே மலை. இந்த மோரியா மலை என்பது jerusalem மலை தான் மோரியா மலை.
மலை.
அந்த jerusalem மலை உச்சியில் தான் ஆபிரகாம் தன் மகனை ஏறக்குறைய 1000 ஆண்டுகளுக்கு முன்னால், 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது.
ஈசாக்கை பலியிட
ஆபிரகாமுடைய காலம் வந்து 1950, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் 1950. இப்போ வந்து 967, ஏறக்குறைய 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்கை எந்த மலையில் பலி கொடுக்க கொண்டு போனானோ அதே மலை உச்சியில் SALAMON தாவீது வாங்கிய இடத்தில் மோரியா மலை உச்சியில் அந்த பகுதியிலே ஆலயத்தை கட்டுகிறான்.
முன்னால் மலை உச்சியில்.